வணக்கம். ரமண மகரிஷியின் உள்ளது 40 கலிவெண்பாவில் 11வது பாடலில் இருந்து 20 வரையிலான பாடல்களை சொற்களை பிரித்து விளக்கத்தை அறிவோம். அறிவு உறும் தன்னை அறியாது அயலை அறிவது அறியாமை அன்றி அறிவோ. அறிவு அயற்கு ஆதாரத் தன்னை அறிய அறிவு அறியாமை அருமே. அறிவு அறியாமை அற்றது அறிவாமே. அறியுமது உண்மை அறிவு ஆகாது. அறிதற்கு அறிவித்தற்கு அந்நியமாய் இன்றாய் அந்நியம் இன்றாய் அவிர்வதால் தானறிவு ஆகும். பாலன்று அறிவாய். நாணமாம் தானே மெய். நானாவாம் ஞானம் அஞ்ஞானமாம். பொய்யாம் அஞ்ஞானமுமே ஞானமாம் தன்னை அன்றி இன்று. அணிகள்தாம் பலவும் பொய்மெய்யாம் பொன்னை அன்றி உண்டோ புகழ். தன்மை உண்டேன் முன்னிலை படற்கைகள் தாம் உளவாம். தன்மையின் உண்மையை தானாய்ந்து தன்மை அறின் முன்னிலை படற்கை முடிவிற்று ஒன்றாய் ஒளிரும். தன்மையே தன்னிலைமை தாம். நிகழ்வினை பற்றி இறப்பு எதிர்வு நிற்ப நிகழ்கால் அவையும் நிகழ்வே. நிகழ்வு ஒன்றே. இன்று உண்மை தேராது இறப்பு எதிர்வு தேர உணல் ஒன்று இன்றி எண்ண உணல் உணர். நாமன்றி நாளேது நாடேது நாடுங்கால் நாம் உடம்பேல் நாம் நாட்டுள் நாம் படுவோம். நாம் உடம்போ நாம் இன்று அன்று என்றும் ஒன்று. நாடு இங்கு அங்கு எங்கும் ஒன்றே. நாம் உண்டு நாள் நாடு இல் நாம்.
உடல் நானே தன்னை உணரார்க்கும் உணர்ந்தார்க்கும் உடலளவே நான் தன் உணரார்க்கு உடலுள்ளே தன் உணர்ந்தார்க்கு எல்லையறத்தான் ஒளிரும் நான். இதுவே இன்னவர் தம் பேதம் என எண். உலகு உண்மையாகும் உணவு இல்லார்க்கும் உள்ளார்க்கும். உலகளவாம் உண்மை உணரார்க்கு உலகினுக்கு ஆதாரமாய் உருவற்றாரும் உணர்ந்தார் உண்மை இது ஆகும் பேதம் இவர்க்கு எண். விதி மதி மூல விவேகம் இலார்க்கே விதி மதி வெல்லும் விவாதம். விதிமதிகற்கு ஒரு முதலாம் தன்னை உணர்ந்தார் அவை தணந்தார் சார்வாரோ பின்னும் அவை சாற்று. காணும் தன்னை விட்டு தான் கடவுளை காணல் காணும் மனோமயமாங் காட்சி தன்னை காணும் அவன் தான் கடவுள் கண்டானாம் தன் முதலை தான் முதல் போய் தான் கடவுள் அன்று இலதால். நன்று. 20 உள்ளது 40 கலிவெண்பாக்கள் இதுவரையில் பார்வையிட்டு விட்டோம். 40 கலிவெண்பா பாடல்களும் 2 மங்கள பாடல்களுமாக ரமண மகரிஷிகள் எங்களுக்கு ஞான உபதேசம் செய்கின்றார். இப்பாடல்கள் 40ஐயும் பூரணமாக்கியது பின் மீள இந்த பாடல்கள் விரிவாக கருத்துக்களை புரிந்து கொள்வோம். அதற்பின்பு எங்கள் வாழ்க்கையோடு இதை இணைத்து கொள்ள முயற்சி செய்வோம். நன்று. தொடர்ச்சியாக பார்வையிடுங்கள்.